கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டும். யோவேல் ரெண்டு இருபத்தி ஆறின் நடுப்பகுதி சொல்லுகிறது, உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். கடந்த நாட்களிலே நாம் ஏன் கர்த்தரை துதிக்க வேண்டும், ஏன் அவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதை குறித்து தியானித்தோம். அவர் நம்மை அதிசயமாய் நடத்தி வந்திருக்கிறார். கர்த்தரை துதிப்பது தேவ சித்தமாய் இருக்கிறது. எல்லாவற்றிற்காகவும் நாம் தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும். அடுத்து நீங்கள் நானும் ஆராதிக்கிற தெய்வம் அவர் நித்தியமானவர், அதனால் அவரை துதிக்க வேண்டும், ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்று சொல்லி தியானித்தோம். இன்றைக்கு நாம் எப்படி அவரை துதிக்க வேண்டும், எப்படி ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எபிரேயருக்கு நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை எடுத்துக்கொள்வோம். ஆகையால் அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடவோம். அல்லேலூயா. நாம் எப்போதும் தேவனுக்கு செலுத்த கடனும். எப்படி செலுத்த வேண்டும் என்று சொன்னால் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை. நம்ம எப்படி ஆண்டவரை துதிக்கிறது, எப்படி அவருக்கு மகிமை செலுத்துறது, அவர் நம்மை அதிசயமாய் நடத்தி வந்ததற்கு அவரை நாம் எப்படி துதிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி. ஸ்தோத்திர பலியை குறித்து இங்கு சொல்லுகிறது. ஏன் நம்ம ஸ்தோத்திரம் பண்ண சொல்றோம்? நிறைய பேர் ஸ்தோத்திரம் பண்ணனா அவனுடைய வாயிலிருந்து சத்தம் என்ன செய்யாது, வராது. ஆனால் பைபிள் சொல்லுகிறது உங்களுடைய உதடுகளின் கனியா. இந்த உதடுகளின் கனி, கனினா என்ன? பழம். பழம் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பைபிள்ல கனி என்று சொன்னால் சுபாவத்தை என்ன செய்கிறது, குறிக்கிறது. ஆனால் இங்கு வேதம் சொல்லுகிறது உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவருடைய நாமத்தை துதிக்கும். ஆண்டவருடைய நாமத்தை துதிக்கக்கூடிய இந்த ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்போதும் தேவனுக்கு என்ன செய்யணும், செலுத்தணும். ஏதோ வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லைன்னா ஏதோ வருஷத்தின் கடைசியிலேயோ இல்லை, நம்ம எப்போதும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி கொண்டே என்ன செய்யணும், இருக்கும். நீங்க வேலை செஞ்சாலும் சரி, நீங்க என்ன செய்தாலும், சமையல் பண்ணாலும் சரி, எங்க போனாலும் சரி, வந்தாலும் சரி, நீங்க ஒரு பஸ்ஸில் பிரயாணம் பண்ணலாம், அல்ல ஒரு ட்ரெயின்ல போகலாம், நடந்து போகலாம், நீங்க எப்போதுமே தேவனுக்கு என்ன பண்ணலாம், ஸ்தோத்திர பலியை நீங்க ஏறெடுக்கலாம். இதை கர்த்தர் விரும்புகிறார். எப்படி நாம் ஆண்டவருக்கு மகிமை செலுத்த முடியும்? கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். எப்படி என்று சொன்னால் ஸ்தோத்திர பலி மூலமாக கர்த்தரை நம்ம என்ன செய்யலாம், மகிமைப்படுத்தலாம். அதனாலதான் சங்கீதம் ஐம்பது இருபத்தி மூன்று சொல்லுகிறது, ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். அப்ப எப்படி நம்ம ஆண்டவரை துதிக்க முடியும் என்று சொன்னால், உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி. இந்த ஸ்தோத்திர பலிகளை நம்ம செலுத்த வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அவர் செய்த நன்மைகளை நினைத்து நம்ம ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஒருவேளை அவர் செய்த காரியங்கள் ஒருவேளை நமக்கு மறந்திருக்கலாம். ஆனால் பொதுவாக கூட நம்ம சொல்லி கூட ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஆண்டவரே, எங்களை இதுவரைக்கும் நீங்க நடத்தி இருக்கிறீங்க, இந்த நாள் வரைக்கும் எங்களை நடத்தி இருக்கிறீங்க, எங்களோடு கூடவே இருந்திருக்கிறீங்க, எங்களை ஆசீர்வதித்து இருக்கிறீங்கன்னு சொல்லி நம்ம அவருக்கு மகிமை செலுத்த. ஏன் மகிமை செலுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எபிரேயர் பதிமூன்று ப பதிமூன்று பதினான்கு சொல்லுகிறது, நிலையான நகரம் நமக்கு எங்கே என்ன செய்யலையா? இல்லை. நமக்கு நிலையான நகரம் கிடையாது, நிலையான வீடு கிடையாது, நிலையானது ஒண்ணுமே இந்த உலகத்துல நமக்கு கிடையாது. எல்லாமே அழியக்கூடியது. நீங்க இஸ்ரேல் தேசத்தில் அந்த காசாவுக்கு யுத்தத்தின் நடுவில் பாலஸ்தீன் அந்த பகுதிகளில் யுத்தம் நடந்தபோது பார்த்தீங்கன்னா, நிலையான அந்த நகரம், அழகா இருந்த நகரம் எலும்பு கூடா இருக்கிறது போல மாறிவிட்டது. நல்லா வெளிச்சத்தோடு இருந்த நகரங்கள், வெளிச்சத்தோடு இருந்ததான கட்டிடங்கள் இப்போ அது என்ன செய்யுது? ஒண்ணுமே இல்லாம இருக்கு. அப்ப பாருங்க, அவங்க நல்லா நினைச்சிருப்பாங்க, இதுதான் நமக்கு கடைசி வரைக்கும் நிலையான நகரம், இதுதான் நமக்கு நிலையான வீடு, இங்கதான் நம்ம நிலையா என்ன செய்வோம், இருப்போம், இது நமக்கு சொந்தம்னு நினைச்சிருப்பாங்க. இப்ப சொந்த இடத்தை கண்டுபிடிப்பதே பெரிய கஷ்டமாய் மாறி இருக்கும். அப்ப யோசித்து பாருங்க, நிலையானதுன்னு சொல்லி இந்த உலகத்துல ஒண்ணுமே என்ன செய்யாது, கிடையாது. நம்ம எதை நாடுகிறோம் என்று சொன்னா வரப்போகிறதையே நாடி என்ன செய்கிறோம், தேடுகிறோம். வரப்போறது, வரக்கூடிய காரியத்தை, வரக்கூடியது என்னது? பரலோக ராஜ்யம், ஆண்டவராகிய இயேசுவின் வருகை, நித்திய ராஜ்யம். அதை நாடி நம்ம என்ன செய்யணும், தேடணும். அதனால, எதினால? நாம் பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாய் இருக்கிறதினால உங்கள் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை எப்போதும் என்ன செய்யுங்க, செலுத்துங்க. சங்கீதம் ஐம்பது இருபத்தி மூணிலே ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். அல்லேலூயா. நீங்க ஸ்தோத்திரம் சொன்னீங்கன்னா ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்க. ஸ்தோத்திரம் எதை குறிக்கிறதா? பலி என்று சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டின் நாட்கள்ல பார்த்தீங்கன்னா ஆடு மாடு அடுத்து புறாக்கள் இப்படி பல காரியங்கள் பலியாக செலுத்தப்பட்டது. ஆனால் புதிய ஏற்பாட்டின் நாள நாட்கள்ல, இந்த புதிய ஏற்பாட்டின் காலங்கள்ல நம்ம ஆடை யாரையும் கொண்டு வந்து இங்க பலி செலுத்துறோமா? மாடை பலி செலுத்துகிறோமா? இல்லைன்னா புறாக்களை பலி செலுத்துகிறோமா? இல்லவே கிடையாது. அப்ப அதற்கு பதிலாக நம்ம என்ன செய்கிறோம்? உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை தேவனுக்கு என்ன செய்கிறோம்? செலுத்துகிறோம். அப்ப ஸ்தோத்திர பலி இடும்போது ஆண்டவரை நம்ம என்ன பண்றோமா? மகிமைப்படுத்துகிறோம். ஸ்தோத்திர பலி இடும்போது தேவனை மகிமைப்படுத்துகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. ஸ்தோத்திர பலி இடுகிற தேவ பிள்ளைகளாய் காணப்படணும். ஸ்தோத்திரம் சொல்லணும். ஸ்தோத்திரத்தை ஆண்டவருக்கு ஏறெடுத்து கொண்டே இருக்கணும். அது பலி. பலியை ஆண்டவர் அங்கீகரித்து ஆசீர்வதித்தார். நீங்க பார்த்தீங்கன்னா எலியா கட்டினதான பலிபீடத்திலே பரலோகத்திலிருந்து அக்கினி இறங்கி அதை பட்சித்தது என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்து பலியின் சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார் என்றெல்லாம் பைபிள் சொல்லுகிறது. அப்படி என்று சொன்னால் நம்ம ஏறெடுக்கிற அந்த பலியை கர்த்தர் அங்கீகரிக்கிறவர், அதை முகர்ந்து அதற்கான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம நன்றாய் அறிந்து கொள்ள வேண்டும். ஸ்தோத்திர பலி செலுத்துகிற ஒரு தேவ பிள்ளைகளாய் நம்ம என்ன செய்யணும்? காணப்படணும் என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்து வேதம் சொல்லுகிறது சங்கீதம் முப்பத்தி மூன்று ஒன்று, நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூறுங்கள். முதல்ல நன்றாய் அறிந்து கொள்ளணும். ஒருவர் ஸ்தோத்திர பலி செலுத்தினா அவர்கள் நீதிமான்களாய் மாற்றப்பட்டிருக்கணும். நீதிமானாய் மாற்றப்பட்ட தேவ பிள்ளைகள் கர்த்தருக்குள் களி கூற வேண்டும். களி கூறுகிற தேவ பிள்ளைகளாய் இருக்கணும். இன்னைக்கு தேவ பிள்ளைகளை பார்த்தா நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்ம முகத்தை பார்த்தாலே ஏதோ சோகத்துல இருக்கிற மாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கை என்ன செய்யும்? காணப்படும். இல்லை, நம்ம ஒரு நாளும் தேவ பிள்ளைகள் களி கூறுகிறவர்களாய் இருக்கணும், சந்தோஷமாய் இருக்கணும். அதான் பைபிள் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமான்களே கர்த்தருக்குள் களி கூறுங்கள், துதி செய்வது செம்மையானவர்களுக்கு என்ன செய்யும்? தகும். அப்ப தேவ பிள்ளைகள் ஒன்று களி கூறணும், ரெண்டாவது துதி செய்யணும். எப்படி துதி செய்யணும்? ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து துதி செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அடுத்து நாம் வேகமாய் கடந்து போகிறேன். அதே சங்கீதம் பதினாறு ஏழு சொல்லுகிறது, ஏன் கர்த்தரை துதிக்கணும் என்று சொன்னா ஆலோசனை தந்த கர்த்தரை நம்ம என்ன செய்யணும்? துதிக்கணும். சில நேரத்துல நம்மளால நம்ம நடக்க முடியாது, நம்ம சில காரியங்களை புரிந்து கொள்ள முடியாது, இதை செய்யலாமா இதை செய்யக்கூடாதா என்று நம்ம அறிந்து கொள்ள முடியாது. நம்ம எங்க ஆலோசனை கேட்டாலும் சரியான ஆலோசனை இருந்திருக்காது. ஆனா கர்த்தர் நமக்கு ஆலோசனை தருகிறவர். அதனாலதான் அவருடைய பிறப்பை குறித்து தீர்க்கதரிசியினால், ஏசாயா தீர்க்கதரிசியினால் முன்னறிவிக்கப்பட்ட போது ஏசாயாவிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் ஆலோசனை கர்த்தா என்று என்ன செய்து சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க பதினாறு ஏழு சொல்லுகிறது, தாவீது இவ்விதமாய் சொல்லுகிறார், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பே, ராக்காலங்களிலும் என் உள்ளந்திரியங்கள் என்னை உணர்த்தும். ராக்காலத்துல ராக்காலத்துல நம்ம நல்லா கொரட்டை விட்டு என்ன செய்வோம்? தூங்குவோம். விடிஞ்சது கூட தெரியாம என்ன செய்வோம்?
தூங்குவோம். விடிஞ்சது கூட தெரியாம தூங்குற ஆட்கள்லாம் என்ன செய்யுது? நம்ம கிடையாது, நிறைய பேர் என்ன செய்யறாங்க, இருக்காங்க. ஆனா இவர் யாரு? தாவீது ஒரு ராஜா. அவர் என்ன சொல்றாரா, ராக்காலங்கள் என் உள்ளந்திரியங்கள் என்னை என்ன செய்யுமா? உணர்த்தும். என் உள்ளம் என்னை உணர்த்தும். இதை செய், இப்படி செய், அப்படி செய்யின்னு சொல்லி உணர்த்தும். எனக்கு யார் ஆலோசனை தருவார்? என்ற என் மந்திரிமாரெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா அதை காட்டிலும் எனக்கு ஆலோசனை தருகிறது கர்த்தர் என்று சொல்லுகிறார். அதனால நான் அவரை துதிப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். இன்னைக்கு நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்ம துதிக்கிறோமா? உள்ளந்திரியங்கள் நம்மை ராக்காலத்தில் எழுப்பி விடுகிறதா, நம்மை உணர்த்துகிறதா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். நம்ம இந்த ஆண்டு முழுவதும் எல்லாம் இனி உள்ள நாட்கள்ல எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவர் கர்த்தர். அவரை நம்ம துதிக்க வேண்டும். நம்ம ஆண்டவரை துதிக்கிறோமா? ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறோமா? துதிக்க வேண்டிய நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? ஸ்தோத்தரிக்க வேண்டிய நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோம்? கர்த்தரை துதித்து அவருடைய நாமத்தை நாம் உயர்த்துகிற தேவ பிள்ளைகளாய் காணப்படணும். ஏன் அவரை துதிக்கணும்னு சொன்னா, சங்கீதம் பதினெட்டு ஒன்னு சொல்லுகிறது, என் பலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். அவர்தான் நம்முடைய பலன். அவர்தான் நம்முடைய பலனாய் இருக்கிறதினால அவரிலே அன்பு கூறணும். ஏன் சொன்னா அவர் ஒருவரே துதிக்கு பாத்திரர். மூன்றாம் வசனம், துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி என்ன செய்வேன்? கூப்பிடுவேன். துதிக்கு பாத்திரர் யாரு? இயேசு மட்டும்தான். இன்னைக்கு உலகத்துல பார்த்தீங்கன்னா அரசியல் தலைவர் வரும்போது அவர்களுடைய தொண்டர்கள் என்ன செய்வாங்க? தங்கள் தலைவர்களை துதிப்பாங்க, வாழ்கன்னு சொல்லுவாங்க, என்னெல்லாமோ சொல்லுவாங்க. ஆனா அடுத்த தலைவர் வரும்போது துதிக்க மாட்டாங்க, அவங்க புகழ் என்ன செய்ய மாட்டாங்க, பாட மாட்டாங்க. ஆனால் தங்களுடைய தலைவர்கள் வரும்போது அவங்க பாடுவார்கள். இன்னைக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக துதிக்கு பாத்திரர் யாரு? நம்முடைய ஆண்டவராகிய தெய்வம் மட்டும்தான். நாம் எந்த காரியத்தை வேதம் சொல்லுகிறது, அவர் ஒருவர் தான் துதிக்கு தகுதியானவர். அவரை நோக்கி நம்ம என்ன செய்யணும்? கூப்பிடணும். துதிக்கு பாத்திரராகிய அந்த இயேசுவை நோக்கி கூப்பிடணும். ஏன் நம்ம துதிக்கணும்னா அவர் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. அவரை தவிர வேற யாரையுமே துதிக்க கூடாது, வேற எதையுமே துதிக்க கூடாது, எதையுமே உயர்த்தி பேசக்கூடாது. இயேசுவை தவிர, தேவனை தவிர, அவருடைய நாமத்தை தவிர நம்ம எந்த காரியத்தை குறித்து நீங்க ஆண்டவர் நம்ம உயர்த்தி வச்சிருக்கலாம், ஆசீர்வதித்து வைத்திருக்கலாம், நம்மை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கலாம், தேசத்தின் நடுவிலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வைத்திருக்கலாம். ஆனால் நம்ம உயர்த்த வேண்டியது இயேசுவை மட்டும், அவருடைய நாமத்தை மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும்?
துதிக்கணும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நாம் துதிக்கிற தெய்வ பிள்ளைகளாய் இருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். அந்த யோவேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த கர்த்தருடைய நாமத்தை துதிக்கணும். துதிக்கிறதுனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கும். ஏன் துதிக்கணும்? அவர் ஒருவரே துதிக்கு பாத்திரர், அவர் ஒருவரே துதிக்குரியவராய் இருக்கிறார். அடுத்து நாம் எப்படி துதிக்க வேண்டும் என்று சொன்னால், சங்கீதம் ஒன்பது ஒன்று சொல்லுகிறது, முழு இருதயத்தோடு கர்த்தரை துதிக்க வேண்டும். கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். நம்ம எப்படி துதிக்கணுமா? முழு இருதயத்தோடு துதிக்கிற தெய்வ பிள்ளைகளாய் காணப்படணும். ஏதோ அறகுறையான இருதயத்தோடு அல்ல, ஏதோ ஒரு காரியத்தோடு அல்ல, ஏதோ துதிக்கணும், ஏதோ ஸ்தோத்திரம் பண்ணணும், ஏதோ ஆலயத்துக்கு வரணும், இல்லைன்னா ஏதோ வீட்டில் கடமைக்காக ஸ்தோத்திரம் பண்ணணும், ஜெபிக்கணும், இல்லவே இல்லை. நம்ம எப்படி துதிக்கணுமா? முழு இருதயத்தோடு. இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில முழு இருதயத்தோடு கர்த்தரை துதிக்கிறது இல்லை, முழு இருதயத்தோடு ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறது இல்லை. ஆனால் நம்ம அப்படி இருக்கக்கூடாது. முழு இருதயத்தோடு கர்த்தரை துதிக்க வேண்டும். அடுத்து உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் செய்த நன்மைகளை எல்லாம் நம்ம விவரித்து மற்றவர்களுக்கு சொல்லணும். பெருமை பாராட்ட அல்ல. ஆண்டவர் செய்த அதிசயங்களை, ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்த நன்மைகளை மற்றவர்களுக்கு விவரித்து சொல்லணும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? நாம் எப்படி துதிக்கிறோம்? இந்த நாட்கள்ல தெய்வ பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் துதிங்க, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க, ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு நன்றி செலுத்துங்க, ஒவ்வொரு நாளும் கர்த்தரை துதியுங்க. அப்பந்தான் கர்த்தர் இன்னும் அதிகமாய் நம்மை புதிய வருடத்திலேயோ புதிய நாட்களிலேயோ நம்மை கொண்டு போய் ஆசீர்வதிக்க முடியும். அவரை துதிப்போம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறோமா? ஸ்தோத்திர பலியை நாம் செலுத்துகிறோமா? அப்படியே செலுத்தினாலும் முழு இருதயத்தோடு செலுத்துகிறோமா? ஆண்டவரை மகிமைப்படுத்தணும்னா ஸ்தோத்திர பலி இடன்னு கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நாம் எப்படி கடந்து போய் கொண்டிருக்கிறோம்? இந்த வருடத்தின் நாட்களிலே, இந்த மாதத்தின் நாட்களிலே நாம் என்ன செய்கிறோம்? கர்த்தரை துதிக்கிற தெய்வ பிள்ளைகளாய் காணப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.